ஜோதிட நிலையம். 15 வருட அனுபவமிக்க தெய்வ வாக்கு ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட் சரவணன் ஜோதிடர், சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம்.
நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஒருத்தர் ஜாதகத்திலே அஷ்டமத்திலே அமர்ந்த கிரகங்கள் தசா புத்தியிலே யோகத்தை செய்யுமா சோகத்தை செய்யுமா அப்படின்னு, அதிர்ஷ்டத்தை கொடுத்துச்சா அவமானத்தை கொடுத்துச்சா எதை கொடுத்துச்சு கெடுத்துச்சு அப்படின்னு டி. ராஜேந்திரன் மாதிரி எதுகை மூனையிலே ஒரு தலைப்பை பதிவிட்டிருக்கிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்திலே துலாம் லக்கணம், துலா லக்கணம் ஜாதகருக்கு வந்து சனி எட்டாம் இடத்திலே, எட்டாம் இடத்தில் அந்த ஜாதகருக்கு இருந்த சனி பகவான் இந்த குருதச சனி புத்தியிலே கோச்சார சனி தனுசிலே நிற்கும் போது, கோச்சார சனி தனுசை தொடும் பொழுது, மூல நட்சத்திரத்தை தொடும் பொழுது அவருடைய மனைவிக்கு கண்டத்தை ஏற்படுத்தியது. கண்டத்தை ஏற்படுத்தியது. வாகனத்திலே அவருடைய மனைவி பின்னால் இருந்திருக்காங்க, ஜாதகர் முன்னால் இருந்திருக்கார். போகும்போது அதுக்கு ஒரு மாதம் முன்னால் அவர் ஒரு வீடு வாங்கியிருக்கார். அந்த வீட்டில் பால் காய்ச்சும் போது அந்த சட்டி ஓட்டையாக இருந்திருக்கிறது. சட்டி ஓட்டையாக இருந்திருக்கு. இப்படி சில அமங்கல குறிப்புகள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அவர் அதெல்லாம் டேக் it ஈஸியாக இருந்திருக்கார். பணம் இருந்தது, பணம் இருப்பதால் சாத்திரம் தேவையில்லை, சம்பிரதாயம் தேவையில்லை, பணத்தை கொடுத்து சரி பண்ணி விடலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனம் உடையவர். இந்த குருதசை சனி புத்தியிலே கோச்சார சனி ஜனன ஜாதகத்திலே எட்டிலே இருக்கிற சனியை பார்க்கும் பொழுது வாகன விபத்திலே அவருடைய மனைவியை இழந்தார். அதில் கொலை கேஸ் ஆச்சு. இவருக்கு ஆல்ரெடி ஒரு பெண் குழந்தை இருக்குது. மனைவிக்கு இவருக்கும் ஒரு 10 வயசு பெண் குழந்தை இருந்தது. இதில் பல உளைச்சலுக்கு, மன உளைச்சலுக்கு ஆளான இந்த ஜாதகர் ரொம்ப அந்த 2.5 வருஷமாக அவர் பட்ட வேதனைகள் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. அதன் முன்னே அவர் அப்படியே ரெக்கவர் ஆகி என்ன பண்ணியிருக்காரு, நேராக அடுத்த மேரேஜ் பண்ணி இப்போ ஆண் குழந்தை உண்டு, சிறப்பாக வாழ்கிறார். இன்னொருத்தருக்கு புதன் எட்டாம் இடத்திலே புதன், அந்த ஜாதகருக்கு கும்ப லக்கணம், இந்த புதன் 8லே வலுத்திருக்கு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு கோர்ட்டு கேஸுக்கு அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆமாம் இருக்குது அப்படின்ட்டாரு. அப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நேராக போய் இந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் டெய்லி ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு வாங்க. இல்லை போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் இருக்க டீ கடையில் ஏதாவது டீ குடிச்சிட்டு வாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக போய் என்ன பண்ணாருன்னு தெரியல. கொஞ்ச நாள் ஆயிட்டு இப்போ ஒரு 4-5 வருடம் கழித்து இப்போதைக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அன்னைக்கு தொடர்புகள் வந்தார். ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி பண்ண பிரச்சனை ஓஞ்சிட்டு இருந்தார். என்ன பண்ணீங்க? போலீஸ் ஸ்டேஷன் வாசல் நிற்க சொன்னேன்னு எனக்கு ஞாபகம் வந்தது. நீங்களான்னு இல்லைங்க, லாக்கப்பிலே உட்காந்துக்கிட்டு வந்துட்டேன்ட்டார். அவருக்கு தெரிஞ்ச போலீஸ் அதிகாரி ஒருத்தர் போலீஸு சொல்லி, நான் அந்த லாக்கப்பில் ஒரு அரை மணி நேரம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் லாக்கப்பை திறந்து விட்ருக்காரு. அதில் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு வந்திருக்காரு. சில கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. இந்த லாக்கப்பில் அரை மணி நேரம் ஒரு நாள் இருந்துட்டு வந்தாராம். அதுலேருந்து மலை போல் வந்த பிரச்சனை பனி போல் விலகி அவர் தப்பிச்சுக்கிட்டார். இன்னொன்று, உயிருக்கு கண்டம் இதெல்லாம் சிலதை வந்து காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா 100% நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு கிரகம் பார்த்துச்சு, 8ஆம் இடத்தை ஒரு கிரகம் பார்த்தது அப்படின்னு சொன்னோம்னா ஒருவேளை அந்த ஜாதகரை நம்ம காப்பாற்றலாம். இரண்டிலே இருக்கிற கிரகம் 8 பார்க்கணும். குரு பார்த்துச்சு, சுக்கிரன் பார்த்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா ஒருவேளை நம்ம கொஞ்சம் பணம், சுக்கிரன்னா பணம் கொடுத்து காப்பாற்றலாம், குரு கொடுத்தா பழிபாவம் தப்பிச்சு வந்துடுவார். இந்த சனியோ ராகுவோ கேதுவோ பார்க்கும்போது அது கண்டிப்பாக ஒன்றும் நம்ம காப்பாற்ற முடியாது. இதை மாந்தி இருக்கு, மாந்தி இருக்கும்போது பிரச்சனை தான். அதாவது சில விஷயங்களை அது இல்லைன்னா கோச்சாரத்திலே அந்த இடத்திலே கிரகங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. கோச்சாரத்தில் கிரகங்கள் இருக்கும்போது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். என்னென்னா கொஞ்சம் இன்சூரன்ஸ் எல்லாம் ரெகுலராக போட்டு வைக்கலாம். ஏன்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனை இன்னொருத்தருக்கு நம்ம பணம் கொடுத்துட்றோம், அப்போ நம்ம தப்பிச்சுக்கிறோம். ஆனால் சின்ன பிரச்சனை வரும், பிரச்சனை வராமல் இருக்கும்னா சொல்ல முடியாது.
அப்படிங்கிறத சொல்கிறேன். கொஞ்சம் புண்ணியம் பண்ணுறவனுக்கு பிரச்சனை கம்மியாக இருக்கும், பாவம் பண்ணுறவனுக்கு அதிகமாக இருக்கும். பாவ புண்ணிய கணக்கு ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். ஒருத்தர் ஒரு ஆளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே நான் புண்ணியம் சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஒருத்தர் என்ன பேர், 10 பேருக்கு வாங்கி கொடுத்தாலும் எனக்கு புண்ணியம் தீரலம் பேர். மங்கையாழ்வார் மன்னர் டெய்லி 1000 பேருக்கு திருடி சாப்பாடு போட்டுமே அவருக்கு அது மனம் ஓப்பல்லை. நம்ம சரியாக புண்ணியம் பண்ணிருக்குங்கிற எண்ணம் வரவில்லை, எண்ணம் வரவில்லை. இந்த மாதிரி சொல்கிறோம். இந்த LIC பற்றி சொல்லியிருந்தாங்க ஹரிகர சர்மா ஐயா. என்னென்னா, எங்கள் தந்தையார் வந்து ஒரு LICயில் நம்ம பையனுக்கு பேரில் போட்டிருந்தார். ஒரு 12,000 12,000 வச்சு 2 வருஷம்தான் கட்டியிருந்தார். கட்டி அது ஒரு 20 வருஷம் அதோடைய பீரியடு முடிஞ்சுது. அவர் சின்ன வயசில் கட்டினவர். அவர் எங்கள் தந்தையாரும் தவறிட்டார் 2021. அதுக்கப்புறம் அந்த பணத்தை போய் கேட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து அங்கே இங்கே அலைஞ்சி அந்த பணம் எனக்கு கைக்கு திரும்பி வந்துருச்சு. நான் வரும்னு நினைக்கல, பட் வந்து அது வந்துருச்சு. ஆனால் அது வராதுன்னு தான் எல்லோரும் சொன்னாங்க கேட்டதுக்கு. நீங்கள் சரியான ஒரு முகவரையோ ஒரு ஆளையோ அணுகியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைச்சிரும். நீங்கள் இப்போ ஒரு 20,000 போட்டிருக்கீங்க, அப்புறம் LICயில் பணம் கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த பணம் திரும்பி வரும். இந்த மணி ப்ளஸ்ஸு, இந்த பேராசை பெரும் நஷ்டம். ஷேரில் இப்போ 10 லட்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு 10 கோடி வரும்னு சொல்லுவான். அது கண்டிப்பாக வராது. நம்ம திருவோடு தான் ஏந்தணும். அந்த மாதிரி திட்டங்களில் உள்ளே போகக்கூடாது. நிறைய இப்போ நான் LICயில் ரொம்ப போஸ்ட் ஆஃபீஸில் தான் RD அந்த மாதிரி தான் போடுவேன். PPF, இந்த PPFன்னு இருக்குது, இப்போ provident fund, after retirement life, அந்த மாதிரி PPFலாம் வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸு LICயில் போடுவது உங்களுக்கு சிறப்பை தரும். மீதி எல்லாம் பல வருஷம் ஓடும், பணம் மாதம் மாதம் கட்டிக்கிட்டே இருக்கணும். அது ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்தும் கெட்டலாம், அதை பற்றி தவறு இல்லை. திட்டங்கள் என்னென்னு சரியாக கேட்டு பண்ணணும். திரும்பியும் சொல்கிறேன், பேராசை பெருநஷ்டம். நன்றி, வணக்கம்.
ஜோதிட நிலையம் 15 வருட அனுபவம் மிக்க தெய்வ வாக்கு ஜோதிடர் ஜோதிட ரத்னா ஜோதிட சாம்ராட் சரவணன் ஜோதிடர், சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம், திருமண பொருத்தம், பெயர், ராசி, வாஸ்து மற்றும் பிரசன்னம் துல்லியமாக பார்க்கப்படும். மேலும் வியாபார பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கண் திருஷ்டி, திருமண தடை, புத்திர தோஷம், நாகதோஷம், கல்வி பிரச்சனை, பூர்வ ஜென்ம தோஷம்.